கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற அவருடைய வார்த்தை உபாகமத்தினுடைய புஸ்தகம் 28வது அதிகாரத்திலே 14வது வார்த்தையை தேவன் தருகிறார். நீ கீழாகாமல் மேலாவாய் என்கிற வார்த்தையை தருகிறார். நிச்சயம் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, நம்முடைய கர்த்தராகிய தேவன் நம்மை கீழாக்காமல் மேலாக்குகிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். கீழ் என்று சொன்னால் ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறோம். அந்த நிலைமையை விட்டு அதை விட மோசமான நிலைமைக்கு நாம் ஒரு நாளும் போக மாட்டோம். அதை விட ஒரு படி மேலான நிலைமைக்கு ஆண்டவர் நம்மை கொண்டு போவார். அதில் ஆங்கிலத்திலே டி ப்ரமோட் என்று சொல்லி பார்க்கிறோம். கீழாகுதலுக்கு, மேலாகுதலுக்கு ப்ரமோட் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனாலே ஒருபோதும் தேவன் நம்மை டீ ப்ரமோட் பண்ண மாட்டார். நம்மை மேலாய் ப்ரமோட் பண்ணி நாம் இருக்கிற நிலைமையை காட்டிலும் இன்னும் மேலாய் கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆனால் மேலாய் இருந்த ஒருவனை கர்த்தர் கீழாய் மாற்றினார். அவன் யார் என்று கேட்டால் சாத்தான். அவன் ஒரு ஆராதனை தூதன். அவன் மேலாய் தேவன் வைத்திருந்தார். பெருமையும் அகந்தையும் அகம்பாவம் வந்தனாலே அவன் கீழாய் மாறினான். தேவ பிள்ளைகளாய் நமக்கும் அதே போல பெருமையும் அகந்தையும் அகம்பாவங்களும் இருக்கும் என்று சொன்னால் மேலாய் இருக்கிற நம்மை கீழாக்கி விடுவார். ஆனால் நிச்சயம் தேவன் நம்மோடு கூட இருந்து நாம் அப்படி இல்லாதபடிக்கு தேவனுக்கு முன்பாக நாம் நம்மை தாழ்த்தும் போது ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை கீழே விடாமல் கீழாகாமல் மேலாய் தேவன் ஆசீர்வதிப்பார். நம்மை இன்னும் கர்த்தர் நிச்சயமாய் மேன்மைப்படுத்துவார். அதனாலே நம்முடைய வாழ்க்கையில நாம் இருக்கிற சூழ்நிலையில இருக்கிற ஒரு நிலைமையில இன்னும் ஒரு படி நாம் முன்னேறதான் தேவன் நமக்கு உதவி செய்வார். அதை விட கீழான நிலைமைக்கு கொண்டு போக மாட்டார். விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.